வணக்கம், என் பெயர் மிதுன். நான் பத்தாம் வகுப்பு படிக்கிறேன். இன்று தனிநபர் செயல்பாடு திட்டத்திற்காக நான் புத்தக விமர்சனம் எடுத்துள்ளேன். இதற்கான புத்தகம் பணக்கார தந்தை ஏழை தந்தை. இந்த புத்தகம் ராபர்ட் கியோசாக்கியால் எழுதப்பட்டுள்ளது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டில் பிறந்தவர். இவரது வயசு எழுபத்தேழு. இவர் பிறந்த ஊர் அமெரிக்கா. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழில் இந்த புத்தகம் எழுதினார். ராபர்ட் கியோசாக்கியின் பணக்கார தந்தை ஏழை தந்தை என்பது கியோசாக்கியின் இரண்டு தந்தைகளின் நீதி தத்துவங்களை வேறுபடுத்தும் புத்தகமாகும். அவரது உயிரியல் தந்தை, அதாவது ஏழை தந்தை, மற்றும் அவரது சிறந்த நண்பரின் தந்தை, அதாவது பணக்கார தந்தை, இந்த இருவர்களிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை இந்த புத்தகமாக அமைத்துள்ளார். பணம், வேலை மற்றும் முதலீடு ஆகியவற்றில் அவரது அணுகுமுறைகளில் உள்ள உப்பட்டமான வேறுபாடுகளை அவர் புத்தகத்தில் எழுதியுள்ளார். கியோசாக்கியின் ஏழை தந்தை நல்ல வேலையும் இருந்தாலும் நல்ல கல்வி இருந்தாலும் அவருக்கு பொருளாதார வேலைகளில் அவர் வேதனைப்படுகிறார். கியோசாக்கியின் ஏழை தந்தை நிலையான வேலை இருந்தாலும் அவர் தனது செலவுகளுக்கு பயன்படுத்தி மீதி மிச்சங்களை அவர் சேமிக்கிறார். மாறாக அவரது பணக்கார தந்தை வெற்றிமுறையான வேலையில் உள்ளார். நீதிக்க கல்விக்கும் நீடிக்க கல்வியின் முக்கியத்துவத்தை இதன் மூலம் செல்வத்தை பற்றி வித்தியாசமாக சிந்திப்பதற்கு கற்றுக் கொடுக்கிறார். உங்களுக்கான பணத்திற்காக நீங்கள் தான் வேலை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். அணுகக்கூடிய மொழி மற்றும் பண மேலாண்மை பற்றி பாரம்பரிய கருத்துக்களை சவால் செய்யும் சிந்தனைகளை தூண்டும் யோசனைகளுக்குமான அவருக்கு பாராட்டப்பட்டப்பட்டுள்ளது. கியோசாக்கியின் தந்தையின் சம்பளத்தை நம்பால் முதலீடு தொழில் முனை ஸ்மார்ட் மணி பழக்கங்களிலும் மூலம் நீடித்த சுதந்திரமாக வாழ சில புத்தக விமர்சன சில புத்தக விமர்சனங்களில் சிக்கலுக்கான தீர்வுகளை மற்றும் நீதி கருத்துக்களை அதில் கூறியுள்ளது. அது மட்டுமின்றி நடைமுறை வழிகாட்டுதல் இல்லை என்று வருத்தப்படாதீர்கள். தமக்கு ஊக்கமளிக்கும் மற்றும் நீதி கருத்துக்களை கூறும் நாம் நீதியறிவிலும் கல்வி அறிவுகளிலும் நாம் கவனம் செலுத்திட வேண்டும். இதை போல் செய்தால் இது கட்டியை எழுப்புவது போல் இருக்கும். இதன் மூலம் நாம் அவர்களின் அணுகுமுறைகளை எடுத்துக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.